கம்மாளர் மீடியா வலையொலி உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் ஆவணி அவிட்டம் பூணூல் அணியும் விழா தென்காசி மாவட்டம் இலத்தூரில் ஐந்தொழில் கம்மாளர் பேரவையின் சார்பாக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஐந்தொழில் கம்மாளர் பேரவையின் தலைவர் மாரி வடகரை மாரிக்கண்ணன் ஆச்சாரி, செயலாளர் இலத்தூர் முருகன் ஆச்சாரி, ஒருங்கிணைப்பாளர் மேலகரம் மயன் மற்றும் இலத்தூர் ஐயப்பன் போன்ற பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
விஸ்வ பிரம்மா நமக நமக ஐந்தொழிலை காத்தருள்க. விஸ்வ பிரம்மா நமக நமக ஐந்தொழிலை காத்தருள்க. உயர்ந்த வழியை காட்டி அருள்க, உலகின் மேன்மை தந்து அருள்க. உயர்ந்த வழியை காட்டி அருள்க, உலகில் மேன்மை தந்து அருள்க. விஸ்வ பிரம்மா நமக நமக. கணபதியே நமக நமக அருள்நிதியை வாரி தருக. கணபதியே நமக நமக அருள்நிதியை வாரி தருக. அருகம்புல்லில் மாலை தொடுக்க அருகில் இருந்து அருள் கொடுக்க. அருகம்புல்லில் மாலை தொடுக்க அருகில் இருந்து அருள் கொடுக்க. விஸ்வ பிரம்மா நமக நமக. விஸ்வ பிரம்மா நமக நமக ஒற்றுமை உணர்வை எமக்கருள்க. விஸ்வ பிரம்மா நமக நமக ஒற்றுமை உணர்வை எமக்கருள்க. குறையை களைந்து நிறையை அருள்க, வளமை குன்றா தொழில் அருள்க. குறையை களைந்து நிறையை அருள்க, வளமை குன்றா தொழில் அருள்க. விஸ்வ பிரம்மா நமக நமக. ஆதி சிவமே நமக நமக வேத பொருளை எமக்கருள்க. ஆதி சிவமே நமக நமக வேத பொருளை எமக்கருள்க. நீதி வழியில் எம்மை ஆள்க, பாதம் தொட்டோம் கருணை தருக. நீதி வழியில் எம்மை ஆள்க, பாதம் தொட்டோம் கருணை தருக. விஸ்வ பிரம்மா நமக நமக. விஸ்வ பிரம்மா நமக நமக வறுமை தீர்த்து செழுமை அருள்க. விஸ்வ பிரம்மா நமக நமக வறுமை தீர்த்து செழுமை அருள்க. தீய உள்ளம் மாற அருள்க, தூய உள்ளம் தந்து அருள்க. தீய உள்ளம் மாற அருள்க, தூய உள்ளம் தந்தருள்க. விஸ்வ பிரம்மா நமக நமக.